PORKALAM அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை, தை மாத அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை சதுர்த்தி. இந்த தை அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை சதுர்த்தி முகுந்த சதுர்த்தியாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த முகுந்த சதுர்த்தியின் சிறப்பை பற்றியும், இந்த முகுந்த சதுர்த்தி என்று விநாயகரை எப்படி வழிபட்டால் நமது இழந்த செல்வங்கள் அனைத்தையும் திரும்ப பெற முடியும் என்பதை பற்றியும் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துவாபர யுகத்தில் ஸ்ரீ விநாயகர் அவதரித்த இந்த முகுந்த சதுர்த்தி என்று விநாயகருக்கு பூஜைகள் செய்து வழிபடுவது சிறப்பானதாக கருதப்படுகிறது. சியமந்தக மணியை அபகரித்ததாக ஸ்ரீ கிருஷ்ணருக்கு ஏற்பட்ட அபவாதம் நீங்க முகுந்த சதுர்த்தி என்று ஸ்ரீ விநாயகரை வழிபட்டு அருள் பெற்றார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே இது முகுந்த சதுர்த்தி என்று சிறப்பிக்கப்படுகின்றது. காஷ்மீரி பண்டிட்டுகள் துவாபர யுகத்தில் ஸ்ரீ விநாயகர் அவதரித்த தினமான வரசதுர்த்தி என்றும் சிவ சதுர்த்தி என்ற பெயரிலும் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்கின்றனர். இது தென்னிந்தியாவில் மாக சதுர்த்தி விரதமாகவும் கொண்டாடப்படுகின்றது. இன்றைய தினம் முழுவதும் ஸ்ரீ விநாயகருக்கு உபவாசம் இருந்து மாலையில் மல்லிகை மாலைகள் சாத்தி எள் மோதகம் நிவேதித்து பூஜிப்பது விசேஷம். பூஜை முறைகள் விநாயகர் சதுர்த்தி பூஜைகள் போலவேதான் வழிபடப்படு வழிபட்டு வரு வருகிறது. பருவநிலைகளுக்கு ஏற்றவாறு நமது பண்டிகைகளின் நிவேதனங்கள் அமைந்திருப்பது நம் தர்மத்தின் சிறப்பு. அதையொட்டியே தரையை துளைக்கும் தனி தரையை துளைக்கும் தை பனிக்காலமான இப்போது நம் உடலில் உள்ள வெப்பத்தை அதிகரித்து குளிரை தாக்குப்பிடிக்க உதவும் எள்ளால் ஆன பதார்த்தங்கள் இன்றைய தினத்தில் சிறப்பான நிவேதன பொருளாக படைக்கப்படுகின்றன. மராட்டிய மாநிலத்தில் எல் குண்டட் சதுர்த்தி என்று சிறப்பிக்கப்படுகிறது. அன்றைய தினம் எள்ளை ஊற வைத்து அரைத்த சாந்தை பூசி ஸ்நானம் செய்துவிட்டு பிறகு விரத பூஜைகளை செய்வது சிறப்பானதாக கருதப்பட்டு கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. காணபத்திய மதத்தை பின்பற்றுவோர் கட்டாயம் இம்முறையில் வழிபடுகின்றனர். இந்த முகுந்த சதுர்த்தி விரத கதையை பார்ப்போம். முன்னொரு காலத்தில் பெரும் செல்வாக்குடையவனான அரசன் ஒருவன் இருந்தான். அவனது பட்டத்து ராணி ரத்னாவளி. திடீரென்று ஒரு நாள் அவனது அரசு எதிரிகளால் முற்றுகையிடப்பட்டு சூறையாடப்பட்டது. அரசனும் அவனது மனைவியும் காட்டிற்கு தப்பியோடி விட்டனர். காட்டில் தனது துன்ப துன்பச் சூழலை விளக்குமாறு இறைவனை மனமுருகி பிரார்த்தித்தாள் ராணி ரத்னாவளி.
இயல்பாகவே மிகுந்த பக்தி மிகுந்தவள் அவள். இறையருளால் மார்க்கண்டேய மகாமுனியை தரிசித்தனர் தம்பதியர். தமது குறையை கூறி அருள் புரிய வேண்டினர். முனிவர் தமது ஞான திருஷ்டியால் அரசன் முற்பிறவியில் ஒரு வேடனாக பிறந்து மாக சதுர்த்தி விரதத்தையும் சங்கடஹர சதுர்த்தி விரதத்தையும் விடாது அனுசரி அனுசரித்து வந்ததையும் பின்னாளில் அவற்றை கைவிட்டதையும் உணர்ந்தார். அந்த பிறவியின் விரத பயனால் இப்பிறவியில் அரசபோகம் கிட்டியது என்பதையும் பிறகு அவற்றை கைவிட்டதனால் அரச போகம் பறிபோனது என்பதையும் அரச தம்பதிகளுக்கு எடுத்துரைத்தார். முனிவரின் அருள் ஆணைப்படி தம்பதிகள் இவ்விரு வித விரதங்களையும் மீண்டும் கடைபிடித்தனர். விநாயகப் பெருமானின் அருளால் இழந்த அனைத்து செல்வங்களையும் மீண்டும் பெற்றனர் அரச தம்பதியினர். இப்போ இந்த கதையை தெரி இந்த கதையை நம்ம கேட்டதன் மூலமாக இந்த முகுந்த சதுர்த்தி விரதத்தையும் சங்கடஹர சதுர்த்தியும் விரதத்தையும் கடைபிடிப்பதன் மூலம் இந்த அரச தம்பதியர்கள் இழந்த செல்வங்களையும் இழந்த நாட்டையும் திரும்பப் பெற்றனர். அதே போன்று நாமும் பொன் பொருள் சேர்க்கை சேர்ந்து செல்வ வளத்தோடு நமது இழந்த அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வதற்கு முகுந்த சதுர்த்தி என்று விநாயகரை எப்படி வழிபடுவது என்பதை பற்றி பார்ப்போம். இழந்த செல்வங்களையும் செல்வாக்கையும் திரும்பப் பெற தவறாமல் இந்த ஐந்து விஷயங்களை செய்யுங்கள். முதலாவதாக, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து வீட்டிலுள்ள விநாயகரின் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து, வீட்டில் விக்கிரகம் இருந்தால் பாலாபிஷேகம் செய்து பின் மஞ்சள் குங்குமம் வைத்து அருகம்புல் அல்லது எருக்கம்பூ மாலை சாத்தி ஒரு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விநாயகரை போற்றி பாடி உங்கள் சதுர்த்தி விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். முடிந்தால் வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். இரண்டாவதாக, விரதம் இருப்பவர்கள் விரதம் இல்லாதவர்கள் மாலையில் விநாயகருக்கு கண்டிப்பாக மல்லிகைப்பூ மாலை சாத்த வேண்டும். மறுபடியும் நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து நிவேதனமாக எள் சம்பந்தமான பொருட்களை நிவேதனமாக படைக்க வேண்டும். மூன்றாவதாக, கண்டிப்பாக எள் சம்பந்தமான பொருட்களை நிவேதனமாக படைக்கும் பொழுது எள்ளுருண்டை, எள், வெல்லம், தேங்காய், ஏலக்காய் சேர்த்த பூரணம் வைத்த கொழுக்கட்டையை படைக்கலாம். இவ்வாறு படைத்து நாம் வணங்கும் பொழுது விநாயகர் காயத்ரி மந்திரம், விநாயகர் ஸ்லோகம், விநாயகர் அகவல், விநாயகர் நூற்றி எட்டு போற்றி இவைகளை கூறி விநாயகரை வழிபட வேண்டும். விநாயகர் ஸ்லோகம்: மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. இந்த மந்திரத்தை குறைந்தது பதினோரு முறை அல்லது இருபத்தோரு முறை, முடிந்தால் நூற்றி எட்டு முறை கூறி அருகம்புல்லால் அர்ச்சிக்க வேண்டும்.
இவ்வாறு அருகம்புல்லால் அர்ச்சிக்கும் பொழுது விநாயகரின் பரிபூர்ண அருள் நமக்கு மிகவும் சிறப்பாக கிடைக்கும். மேலும் அவரை வணங்கி நெற்றியில் குட்டிக்கொண்டு தோப்புக்கரணம் போட்டு வர அறிவும் உடலும் வலுவடையும். இவ்வாறு அரசனும் பட்டத்து ராணி ரத்னாவளியும் தாங்கள் கைவிட்ட இந்த தை மாத வளர்பிறை சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்து இழந்த செல்வங்கள் அனைத்தையும் திரும்பப் பெற்றனர். நாமும் நாளை தவறாமல் இந்த முகுந்த சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்து நம் இழந்த சொத்துக்களை திரும்பப் பெற வேண்டும். ஐந்தாவதாக, புதன்கிழமையே பொன்னும் பொருளும் ஆபரணங்களும் சேரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் இந்த முகுந்த சதுர்த்தி வருவதால் பொன் பொருள் ஆபரணங்கள் சேர்வதற்கு ஒரு மஞ்சள் துணியில் மங்கள பொருட்களான சிறிது மஞ்சள் குங்குமம், ரூபாய் ஒரு ரூபாய் நாணயம், அர்ச்சித்த அருகம்புல், சிறிது பச்சை கற்பூரம், ஏலக்காய் இரண்டு, கிராம்பு இரண்டு இவைகளையெல்லாம் ஒரு முடிச்சாக கட்டி விநாயகரின் பூஜையில் வைத்து வணங்கி தூப தீப ஆராதனைகள் செய்து படையலிட்ட பொருட்களை எல்லாம் உண்டு விரதமிருப்ப விரதத்தை முடித்து கொள்ளலாம். இந்த முடிச்சை உங்கள் பணப்பெட்டியில் வைத்தால் பண வருமானத்தோடு வழி பிறப்பதோடு தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் சேர்வதற்கும் வழி பிறக்கும் என்று முழு நம்பிக்கையோடு நாளை முகுந்த சதுர்த்தி விரதத்தை நாளை முகுந்த சதுர்த்தி, வர சதுர்த்தி, சிவ சதுர்த்தி, மாக சதுர்த்தி என்றெல்லாம் சிறப்பித்து கூறப்படும் இந்த விரதத்தை கடைப்பிடித்து நாம் அனைவரும் நற்பலன்களை பெற வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இது மிக எளிய பரிகாரம்தான். இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடும் முழு மனதோடும் கண்டிப்பாக செய்தால் நமக்கு விநாயகரின் பரிபூரண அருள் கிடைப்பதோடு நற்பலன்களும் கிடைக்கும் என்று அனைவரும் நாளை இந்த முகுந்த சதுர்த்தி விரதத்தை கடைப்பிடித்து விநாயகரின் பரிபூரண அருளையும் ஆசியையும் பெற வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றவர்களோடு ஷேர் பண்ணுவதோடு இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.